Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு தனுசு ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. தனுசு ராசிக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டக சனியாக நாலாம் பாவத்துல பெயர்ச்சி அடைகிறார். நாலாம் பாவம்ன்றது பாத்தீங்கன்னா வீடு மனை யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ அப்படிப்பட்ட நாலாம் பாவத்துல பெயர்ச்சி அடையும் போது ரொம்ப நாட்களா வந்து வீடு கட்டிட்டு பாதிலே நிக்குது, அடுத்த கட்டத்துக்கு என்னால போவே முடியல, 2.5 வருஷமா நின்னுட்டு இருக்கு, அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா பைக் வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன், ஆனா அதுக்கான சூழ்நிலையே உருவாகல, ஏதோ ஒரு விஷயம் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்ற நினைக்கிறவங்களுக்கு எல்லாம், அதாவது உங்க அப்பா கிட்ட கேட்டிருப்பீங்க கார் வேணும் இல்ல பைக் வேணும்னு சொல்லிட்டு இந்த காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாம் அப்பாவை போயிட்டு நச்சரிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்துல அவரே சொல்வாரு, டேய் இந்த பைக் பாத்திருக்கேன்டா ஓகேவா பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. அதே மாதிரி சில பேர் வந்து இடம் வாங்கி போட்டு வைக்கலாம் பசங்க ஃபியூச்சருக்குன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா எந்த இடம் பார்த்தாலுமே ஏதோ ஒரு மனசுல வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் தடங்களாயிட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு எல்லாம் சொல்லவே வேணாம், ஜாக் பாட்டுன்னு சொல்லலாம். அதாவது புதையல் யோகம். நீங்க வந்து நார்மலாவே ரியல் எஸ்டேட் பண்றவங்களுடைய பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சொல்லி சொல்லுவோம். சோ அப்படி இருக்கும் போது ஒரு பூமியில வந்து நீங்க எந்த ஒரு விஷயமா நீங்க இந்த இடம் வித்தாலும் சரி, எத்தனை இடம் வித்தாலும் சரி, அதாவது ஒரு இடம் வித்தாவே உங்களுக்கு நீங்க நினைச்சதுடைய லாபம் வந்து அதிகமா கிடைக்கப்படும். அதாவது ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு எல்லாம் சொல்லவே வேணாம், ஜாக்பாட். அதே மாதிரி நிறைய புதுசா ஏதாவது பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த காலகட்டத்துல பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து நான் வந்து வேற வேலை மாறலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா அதுக்கான சூழ்நிலை அமையல, மாறலாமா வேணாமான்னு சொல்லிட்டு டபுள் மைண்டாவே இருக்கும். ஏன்னா நீங்க தாராளமா மாறி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து, அதாவது நார்மலாவே சொல்லுவாங்க, அர்த்தாஷ்டக சனியில வந்து வேற ஏதாவது ஒரு புது வேலையை தேடி போனீங்கன்னா அந்த வேலை எப்பவுமே நிரந்தரமா இருக்கும்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்க முன்னேறதுக்கான ஒரு வழியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள்லாம் வந்து படிப்புல கவனம் இல்லாம இருப்பாங்க. சோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு கவனம் சிதறல் இல்லாம இந்த காலகட்டத்துல வந்து படிப்புல கவனம் செலுத்துவாங்க. அது மட்டும் இருந்தாங்களே இந்த காதலர்கள்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்றது, எல்லா விஷயத்தையும் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதாவது எப்படி சொல்லுவாங்க, வடிவேல் சார் சொல்ற மாதிரி டைலாக் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த நடக்கிற இடம்லாம் கனிவடியா இருக்கிறேடா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, நீங்க யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயம் வந்து அட்வைஸ் பண்ணாலும் சரி, பார்த்து இருந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா பாத்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ரிவெஞ்ச் எடுத்துரும்னு சொல்லலாம். தேவையில்லாத வந்து வம்பு வழக்க கொண்டு வந்து விடும். அதனால பாத்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த எதிர்பாலினத்திலும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதாவது பெண்ணா இருந்தா ஆண்களிடமும் ஆணா இருந்தா பெண்களிடமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இது உருவாக்கி கொடுக்கும். அதனால தேவையில்லாத வார்த்தைகளை வந்து விடாமல் பார்த்து இருந்துக்கிறது உங்க வாழ்க்கையில சுபிட்சம் தரும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தனுசு ராசிகளுக்கு பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம சோழி போட்டு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த நெருப்பு ராசிக்காரர்கள். சோ இவங்க என்ன பண்ணணும்னா இந்த திருநள்ளாறு போயிட்டு ஒரு 21 விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு வெள்ளி காயின் வாங்கி அந்த திருநள்ளாறுல வந்து அந்த நளதமயந்தி குளம் இருக்கும். சோ அந்த தலையை சுத்தி ஒரு 1 கிராம் காயினா இருந்தாலும் சரி, ஒரு 2 கிராம் காயின், ஏதோ உங்களால உங்க சக்திக்கு முடிஞ்சது, ஆனா 1 கிராமுக்கு மேல இருக்கணும் அந்த காயின். அதை வாங்கி தலையை சுத்தி அந்த குளத்துல போட்டுட்டு வரும்போது நீங்க என்ன விதமான வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேறும். சனி பகவானுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு குறையும். அவரு அதாவது ரொம்ப வீரியம் பிரச்சனை அதிகமா கொடுக்காம சில விஷயங்கள்ல இருந்து உங்களை பாதுகாப்பாரு.